T R B compulsory Tamil language eligibility test தொகாநிலை தொடர் அதான் பார்க்க போகிறோம். ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருவோ மறைஞ்சி வராமல் வராமல் இருந்தால் வெளிப்படையாக அந்த பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர். தொகைநிலை தொடர் இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தோம் இல்லைங்களா? அது மறைஞ்சிருந்தால் அது தொகைநிலை தொடர், மறையாமல் இருந்தால் அது வந்து தொகாநிலை தொடர். மறைதல், தொகைனா மறைதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தொகாநிலை தொடர்னா மறையாமல் இருக்கும். காற்று வீசியது, இதில் எதுவுமே மறையலை, அதனால் காற்று வீசியது, அவ்வளோதான் தொகாநிலை தொடர். குயில் கூவியது அப்படியே இருக்குது, அதனால் இது வந்து தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடரில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எழுவாய் தொடர் பாருங்க. இனியன் கவிஞர், காவிரி பாய்ந்தது, பேருந்து வருமா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு தொடர், அவ்வளோதான். அதனால் இது வந்து எழுவாய் தொடர் அப்படின்னு சொல்லி பேர். வினாவில் கூட வரும், இது வினை, இது பெயர், இந்த மாதிரி கூட வரும் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. ஸோ நார்மலாக இருந்தால் இது வந்து எழுவாய் தொடர். இரண்டு விழித்தொடர். விழியை தொடர்ந்து வினை அமைவது விழித்தொடர். நண்பா எழு, நண்பா எழுது, இந்த மாதிரி விழி விழிக்கிறது, அது வந்து விழித்தொடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மூன்றாவது வினை முற்று தொடர். ஒரு தொடரின் இறுதியில் இடம்பெற வேண்டிய வினைமுற்று தொடரின் முதல்லயே அமைஞ்சி இருந்தால் அதுக்கு பேர் வினைமுற்று தொடர். பாடினால் கண்ணகி, கண்ணகி பாடினால் தான் வரணும். ஆனால் பாடினாலை தூக்கி முன்னாடி போட்டாங்க, வினை முற்றை தூக்கி முன்னாடி போட்டாங்க, அதனால் வினை முற்று தொடர். பாடினால் கண்ணகி, பேர் பின்னாடி போயிடுச்சு. பேர் தான் முதல்ல வரணும், ஆனால் இப்போ பேர் பின்னாடி போயிடுச்சு. அதனால் பாடினால் முதல்ல வந்ததுனால இது வினை முற்று தொடர். அடுத்தது பெயர் எச்சத்தொடர். பெயர் எச்சத்தொடர் எச்சமாக நிற்கும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், கேட்ட கேட்ட என்ன கேட்ட அப்படி எச்சமாக நிற்கிது. எச்சமாக நின்னா அதுக்கு பேர் எச்ச பெயர் எச்ச தொடர். எச்சமாக நின்று அது கூட பெயர் வந்தால் அது பெயரெச்ச தொடர். கேட்ட பாடல், கேட்ட பாடல் பெயரெச்ச தொடர். கேட்ட பையன், நின்ற பையன். ஸோ இதெல்லாம் வந்து பெயரெச்ச தொடர். அடுத்தது வினையெச்ச தொடர். முற்று பெறாத வினை, வினை சொல் வந்து முடிஞ்சால் அதுக்கு பேர் வினையெச்ச தொடர். உதாரணத்துக்கு பாடி அப்படி நிற்கிது பாருங்க, பாடி முடிக்கணும் இல்லையா, மகிழ்ந்தனர், பாடி மகிழ்ந்தனர். ஸோ மகிழ்தல் அப்படின்றது ஒரு வினை, மகிழ்தல்ன்றது ஒரு வினை, மகிழ்ந்தனர் அப்படின்னு சொல்லி கொண்டு முடியுது. அதனால் அது வந்து வினை எச்ச தொடர். பாடி அப்படின்றது எச்சமாக நிற்கிது இல்லையா, அதை முடிக்கணும் அப்படின்னா ஒரு வினையை கொண்டு முடிக்கணும். மகிழ்ந்தனர் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க, அதனால் வினை எச்ச தொடர். அடுத்தது வேற்றுமை தொடர். இதில் பாருங்கள், கட்டுரையை படித்தால், கட்டுரையை ஐ வருது இல்லைங்களா, கட்டுரையை ஐ படித்தால், ஐ அப்படி வெறும் வெளிப்படையாகவே தெரியுது, நல்லாவே தெரியுது நமக்கு. ஸோ I வெளிப்படையாக தெரியுறதுனால வேற்றுமை தொடர். ஐ ஆல்கு இன்னது கண், ஐ வந்து இரண்டாம் வேற்றுமை தொடர் இல்லைங்களா, அந்த மாதிரி. அன்பால் கட்டினார், ஆள் ஆள் அப்படின்னு நல்லா வெளிப்படையாகவே தெரியுது, அதனால் இது வந்து மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். எல்லாமே தொகாநிலை தொடர், எல்லாமே வெளிப்படையாக தெரியுறதுனால தொகாநிலை தொடர், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிஞருக்கு பொன்னாடை, அறிஞருக்கு கூ வருது இல்லைங்களா, அது தொகாநிலை தொடர், வெளிப்படையாகவே தெரியுது. அறிஞருக்குன்றது வெளிப்படையாகவே தெரியுது, அதனால் இது வந்து வேற்றுமை தொகாநிலை தொடர். கூ வரதுனால நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். ஐ, ஆள், கூ, இன், அது, கண் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ வந்து இரண்டாம் வேற்றுமை, ஆள் மூன்றாம் வேற்றுமை, கூ நான்காம் வேற்றுமை, இன் ஐந்தாம் வேற்றுமை. அடுத்தது ஏழாவது இடைச்சொல் தொடர். ஒரு இடையில இருக்கக்கூடிய சொல்லோட அல்லது பெயரோட ஒரு வினை வந்து சேர்ந்தா அதுக்கு பேர் இடைச்சொல் தொடர். உதாரணத்துக்கு பாருங்க, மற்றொன்று, மற்று கூட்டல் ஒன்று, மற்றுன்றது ஒரு இடைச்சொல், அது கூட ஒன்றுன்றது சேர்ந்து மற்றொன்று அப்படின்னு மாறிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு இடைச்சொல் தொடர். அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க புரியலன்னா. அடுத்தது உரிச்சொல் தொடர். இது எல்லாருக்குமே தெரியும். சால, உரு, தவ, நனி, கூர், களி, மா இந்த மாதிரிலாம் தொடரோடு வந்தால் அது வந்து உரிச்சொல் தொடர். ஸோ சால சிறந்தது, சால அப்படின்றது உரிச்சொல் தொடர். சிறந்தது என்ற சொல்லோடு சேர்ந்து வர்றதுனால இது உரிச்சொல் தொடர். அடுத்தது அடுக்கு தொடர். பெரும்பாலும் அடுக்கு தொடரும் இரட்டை கிளவிக்கும் கன்ஃபியூஸ் ஆகும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஒரு சொல்லோ தொடரோ அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடிக்கினே வந்தால் அது அடுக்கு தொடர். வருக வருக வருக, ஸோ அடிக்கினே வருது, அதனால் வந்து அடுக்கு தொடர். பாம்பு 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 அடுக்கு தொடர். பொருள் இருக்கும். சலசல, மலமல, படபட அதெல்லாம் வந்து இரட்டை கிளவி, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கெல்லாம் பொருள் இருக்காது, இரட்டை கிளவிக்கு பொருள் இருக்காது. அடுக்கு தொடருக்கு பொருள் இருக்கும். வருக அப்படின்னாவே அது பொருள் தான். பாம்புன்னாவே அது பாம்பு தான். பாம்பு பாம்பு பாம்புன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பாம்பு பாம்பு பாம்புன்னு சொன்னால் அது அடுக்கு தொடர். ஒன்றுக்கு மேற்பட்ட எச்சங்களை சேர்த்து பெயரை கொண்டு முடியும் கூட்டுநிலை பெயர் எச்சங்களும் இந்த காலத்தில் பயன்படுத்துகிறாங்க. வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல. உதாரணத்துக்கு பாருங்க, கேட்க வேண்டிய பாடல், கேட்க ஒன்று, வேண்டிய ஒன்று, பாடல், சொல்ல தக்க செய்தி. ஸோ இந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட எச்சம், சொல்ல ஒன்று, தக்க ஒன்று. ஸோ இது ரெண்டு வருது, ரெண்டும் சேர்ந்து வரதுனால இது வந்து கூட்டு நிலை பெயரெச்சம் இந்த காலத்தில் பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது திருக்குறளில் அணி என்னென்ன அணின்னு சொல்லி கொடுத்து கேட்பாங்க. ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்னொரு முறை இருந்தாலும் ஒன்று ஒரு சில திருக்குறளுக்கு என்னென்ன அணின்னு கொடுத்துருக்காங்க, அது பார்த்துடலாம். வேலோடு நின்றான் இடுவென்றாது போலும் கோலோடு நின்றான் இரவு. பாருங்கள், ஆட்சி அதிகாரத்தை கொண்டுள்ள அரசன் தன் அதிகாரத்தை கொண்டு வரி விதிப்பது வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்வதற்கு நிகரானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஓமை அணி. ஆட்சி அதிகாரத்தை வேலோடு சேர்த்து ஒ ஒப்பிடுறதுனால இது வந்து ஓமை அணி. ஆயுதங்களை காட்டி எப்படி வழிப்பறி செய்கிறாங்களோ அந்த மாதிரி அதிகாரத்தை பயன்படுத்தி வரி விதிக்கிறது அப்படின்றத ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுறாங்க. அதனால் இது வந்து ஓமை அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பண் என்னாம் பாடற்கியை பின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் என்ன பயன்? அதுபோல் இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? ஸோ இது எடுத்துக்காட்டு ஓமை அணி. ஓமை அணி தான் இது, எடுத்துக்காட்டோட அது மாதிரி இது அப்படின்றது இது எடுத்துக்காட்டு ஓமை அணி. பாடலோட இசை பொருந்தலை, அதனால் என்ன பயன்? அது மாதிரி இரக்கம் இல்லைன்னா அந்த கண்களால் என்ன பயன்? ஸோ அது மாதிரி இது இது எடுத்துக்காட்டு ஓமை அணி. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுந்தற்று. ஸோ பிறருக்கு உதவி செய்யாததால் ஒருவராலும் விரும்பப்படாதவர் பெற்ற செல்வம் ஊரின் நடுவில் ஒரு நச்சு மரம் பழுத்தது போன்று, அதனால் எந்த பயனும் கிடையாது. அது மாதிரி அது பேர் ஓமை அணி. அதுவும் ஓமை அணி தான். புரியலன்னா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைந்தே திரும்பவும். நன்றி.